பார்த்தீங்களா, கை கீழே என்ன வச்சிருக்காரு பாருங்க. தலையில மாட்டுற ரப்பர் பேண்டு. ரொம்ப நேரமா அது தூக்கி வச்சுதான் விளையாடிட்டு இருக்காரு. குடுறான்னு கேட்டா கொடுக்க மாட்டானா. மோரா குடுறா, தலையில மாட்டணும் அம்மாதே. அம்மா அதாவது ஆட்டுக்குட்டி அதாவது நான் விளையாடிட்டு தரேன்னு. இங்க பாருங்க எப்படிதான். ஐயோ
இது என்ன துண்டா? துண்டு கொடுத்துருக்கலாமே எனக்கு, நான் கட்டி கொடுத்துருந்துருக்கேன்.
ம்
நாலு
இப்படிதான் விளையாடிட்டு இருக்காரு. ரொம்ப நேரமா விளையாடிட்டு இருக்காரு ஒரு ஒரு இஷ்டத்துக்கு. பாரு. அது வேற எங்கேயாவது சந்துக்குள்ள போயிடுச்சுன்னா வாயில கவ்வி ஏதோ சிக்கனை வாயில கவ்வி எடுத்துட்டு வர மாதிரி அந்த லப்பர் பேண்டை வாயில கவ்வி கவ்வி தூக்கிட்டு வரான். செம்மையா விளையாடிட்டு இருக்கான் மறுபடியும். பாருங்க பல்ட்டிலாம் அடிக்கிறாங்க பயங்கரமா. மொரா அப்புறம் வாயில வச்சுட்டு பாருங்க. மொரா ஐயோ எப்பா நீ என் மேல போட்டாதடா. அவர் தூக்கிட்டு போதா வாயில கவி. அவருக்கு வாட்டமான இடத்துல தூக்கிட்டு போய் வச்சு விளையாடிட்டு இருக்காரு. மொரா ஐயோ ஏம்மா ஒரே அட்டகாசம் தான். காணாம போயிடுச்சு, தேடுறாரு. சரி, அவரு சீரியஸா விளையாடிட்டு இருக்காரு.
இந்த அழுக்கு போயிடும்ல.
விளையாடி முடிச்சாச்சு, டயர்ட் ஆயிடுச்சு. கொண்டாந்து போட்டுட்டு படுத்துட்டாரு. தூக்கம் வந்துருச்சு, அவ்வளோதான். என்னமரா விளையாடி முடிச்சாச்சா? டயர்ட் ஆயிடுச்சா? தூக்கம் வந்துருச்சாப்பா? தூக்கம் வந்துருச்சாங்க. இங்கே பாருங்க லப்பர் பேண்ட் எங்கே கிடக்குன்னு. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ம் சரி சரி, உண்டுதான் உண்டுதான், நீயே வச்சுக்கோ. சரி தூங்கு. நேரம் விளையாடும் போதெல்லாம் அரிக்கல.